Hi friends, good morning. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நாள் உங்களுக்கும் சரி எனக்கும் சரி ஒரு நல்ல நாளாக அமையும். மணி இப்போ அஞ்சு நாற்பதாவது. ஒரு நிமிஷம் இருங்க, பேக் கேமராவில் காமிக்கிறேன். கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதனால தான் கொஞ்சம் நேரமாகவே உக்காந்துட்டேன். அர்ஜென்ட் வேலை கொஞ்சம். வேலை கொஞ்சம் அர்ஜென்ட்டாக இருந்ததுனால தான் கொஞ்சம் நேரமாகவே உக்காந்துட்டேன். இல்லைன்னா எப்பயும் ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு தான் உட்காருவேன். இன்றைக்கி கொஞ்சம் அர்ஜென்ட் வேலை, சீக்கிரமாக தரணுன்றதுனால நேரமாக உட்காந்துட்டேன். காலையில் நேரமாக எந்திரிச்சதுனால கொஞ்சம் போராக தான் வேலை இருக்குது. வேலை செய்யவே கொஞ்சம் போர் அடிக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, கொஞ்சம் செய்யணுன்றதுனால நேரமாக உட்காந்து செஞ்சிட்ருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் நேரமாக வேலைக்கு உட்காருவீங்களான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.